வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வீடியோ எடுக்கிற செவ்வாய்க்கிழமை ஆறு எட்டு. இப்போ ஒரு மாடு சென மாடுங்க. பாக்கியெல்லாம் மனசார நான் கை வச்சு பார்க்கல, செனை இருந்தாலும் இருக்கலாம் எப்படிங்கிறத சொல்லிட்டு வரேன். மொத்தம் இருக்கிறது அஞ்சு மாடு போடுறேன், வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. செனை நாலு மாதம். பல்லெல்லாம் இருந்தால் ரெண்டாம் நீத்தானுங்க. கெடேரி நல்ல கெடேரி, செவலை சட்டை, காம்பு அகலமெல்லாம் பாருங்க. கறவை சூப்பராக. ரெண்டு நேரம் பாலுப்பா அக்யூரேட்டாக பார்த்தீங்கன்னா இளங்கண்ணியெல்லாம் ஆறு ஏழு கறக்கு, ஏழு ஏழு பதினாலு லிட்டரு பாஞ்சு லிட்டருக்கு மேலே தான் வருங்க ஒரு நாளைக்கு. செனை வந்து நாலு மாதம் செனை உறுதி. இப்போ நீங்கள் ரெண்டு நேரம் கை வச்சு கறந்துக்கலாம். பக்குவம் பண்ண பண்ணால் அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு ஒரு நாளைக்கு கறக்கு. மாடு பெருவள மாடுங்க. நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம். நாலு மாதம் செனையும் இருக்குது, கறவையும் இருக்குது. முப்பத்தி ஏழு ரூபா. மாடு நல்லா நெட்டுங்க, நல்ல மாடு. முப்பத்தி ஏழாயிரம் ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு. அடுத்து செகண்ட் மாடு இந்த மொட்டை மாடு. செகண்ட் மாடு மொட்டை மாடு பார்த்தீங்கன்னா செனை வந்து இளஞ்சனையாக இருக்குமான்னு இல்லை. மாடு நல்லா பெருசு இருக்குதுங்க. இது முப்பத்தி ரெண்டாயிரம். மாடு நல்லா பெருவிட்டு கறவை ரெண்டு நேரம் கறக்கலாம். கொண நாயா ஆறு வேணால் பிடிச்சிக்கலாமுங்க. கறவைக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு மூணு மூன்றரைக்கு சொல்கிறேன். பால் நடப்பில் கண்டிப்பாக பால் வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு அந்த மாதிரி வந்துடும். பல்லெல்லாம் ரெண்டாம் நீத்து கிடையாது, வாட்ச் மாதிரி இருக்குதுங்க பல். நல்லா பெருவெட்டு மொட்டை. ரெண்டாவது மாடுங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப பேசிகிட்டு இருந்தால் அப்புறம் லென்த் ஆக்கி. ரெண்டாவது மாடு மொட்டை. மூணாவது மாடு இது ரெண்டாம் நீத்து கிடையாது. தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஒரே வக்கம் இருந்தது. கறவை ஒரு ரெண்டரை ரெண்டரை உறுதியாக வருதுங்க. பக்குவம் பண்ண பண்ண பால் கூடு. நல்லா நெட்டு கிடையாது. செனை வந்து இளஞ்சனையாக இருக்குமே என்னமோ தெரியல, உறுதி இல்லாத செனைங்க. அப்படி வச்சுக்கோங்க. செனையாக இருந்தால் உங்களோட அது சந்தோஷம். செனை உறுதியான செனை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. மூணு மூணாவது மாடு கறவை உங்களுக்கு இந்த ரெண்டரை ரெண்டரைக்கு நான் சொல்லித்தரேன். பக்குவம் பண்ணால் பால் கூடு எல்லாமே எடுத்ததையும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சுடுது மாடி இப்படின்னு பால் கூடாது. நான் போடுற மாடு தீவனம் ஒன்று எல்லாம் அந்த தீவனம் இந்த தீவனம் சொல்கிறாங்க. அதில் மாடு தீவனம் கம்பெனிலே பார்த்தீங்கன்னா மூணு கம்பெனி நாலு நாலு ஐட்டமாக வர்றானுங்க. ஒரு company first quality, second quality, மூணாவது குவாலிட்டின்னு. சொசைட்டியில் இதுக்கெல்லாம் கூட கொஞ்சம் கம்மியில் அந்த மாதிரி வர்றது வந்து கொஞ்சம் பால் கூடுறதுக்கு லேட்டாகுது. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி வாங்கி போடுங்க, ஒரு வாரத்தில் பால் கூடிக்கு. எல்லாம் தங்கமான மாடுங்க, ஒன்றும் தப்பில்லாத மாடு.
இந்த மாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் தான் இந்த கெடேரியோட விலை. நல்ல கறக்கு மாடு, நல்லா பெருவெட்டும் இருக்குதுங்க. இன்னும் மாடாக காலத்துக்கு எல்லாம் தீனிகளுக்கு பறக்குது இப்போ. அந்த அல்ல தீனிகளுக்கு இப்போ இந்த சைடு புல்லு இருக்குதுங்க, அதை அரிக்கிறதுக்கு. ஆ எல்லா மாடுகளுமே அந்த கதையில் விட்டா பறக் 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 பறக்குன்னு அரிக்கும். மூணாவது மாடு மாடு ஓரளவுக்கு ரொம்ப பெருவெட்டுகளும் இல்லை, ரொம்ப சில்லுகளும் இல்லை, அப்படி வச்சுக்கோங்க. அடுத்து இது நம்ம நேற்று போட்டிருந்த கெடேரி இருபத்தி ஆறுக்கு போட்டிருந்தது, ஆறு பல்லு கெடேரி. இதெல்லாம் விலையை உடச்சு காட்டாங்க போட்டு, இதில் இருபத்தஞ்சில் உடச்சு காட்டாங்க போட்டு கொடுக்கல. இருபத்தி ஆறுக்கு போட்டிருந்தது, ஆறு பல்லு. உங்களுக்கு மடி உள்மடி மாதிரி சினையெல்லாம் உறுதி கிடையாது. பால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டரை வருது. பக்குவம் பண்ண பண்ண கூடும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஆறு பழுத்த தலையீத்து, ரெண்டு சைடுமே பல்லு இருக்குது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. எப்படி என்னங்கிறத நடப்பில் சொல்கிறேன். இது இருபத்தி ஆறு ரூபா போட்டிருந்தேன். அடுத்து அஞ்சாவது மாடுங்க, கை கறவதை மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. பல்லெல்லாம் கொஞ்சம் சிறுபழுத்த, நல்லா மேய்ஞ்சி நல்லா கொடுத்த அளவு கறக்கு. உள்ளே போகிறத அப்படியே வெளியே பாலாக வெளியே வரும் அந்த மாதிரி மாடு. நைஸ் தோல். பல் வந்து மூணு ஈத்து, நாலாவது ஈத்தாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனாலும் மூணு ஈத்து. அது ஏன் நம்ம நம்ம எதை சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குன்னு சொல்லலைங்க. ஏய், ஏன்னா அவங்களுக்கு தெரியும், மாடு வச்சு போகலாங்கிறவங்களுக்கு தெரியும் என்ன. சரி நாலு ஈத்து இருந்தால் இன்னும் நம்ம நாலு ஈத்து வச்சுக்கலாம். மாடு நல்லா கறக்க இப்போ ஒரு ரெண்டரை ரெண்டரை பால் வருதுங்க. பக்குவம் பண்ண பண்ணால் பால் கண்டிப்பாக கூடும். ஒரு நவ்வால் லிட்டர் கொண்டாந்துடலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் தான் அஞ்சாவது மாடு. வேணுங்கிற நரவல் தொடர்புகளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது எல்லா மாடுமே வைக்கோல் போட்டு காட்டிடுவேன். உங்களுக்கு காட்டணும்னா ரொம்ப லென்த்தாக்கி வீடியோ, அதுக்காக சொல்கிறேன். நடப்பில் பாருங்க. அப்புறம் அந்த சைடில் தெரியுற மாடு அப்படின்னு எல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.